ஐயப்பன் கோவிலுக்கு செல்லும் பக்தர்களின் இருமுடியில் உள்ள நெய் தேங்காயின் ரகசியம் உங்களுக்கு தெரியுமா? ஐயப்பனை காண செல்லும் பக்தர்கள் கொண்டு செல்லும் இருமுடி பையில் உள்ள முக்கியமான பொருள் என்னவென்றால் அது நெய் தேங்காயாகும். இந்த நெய் தேங்காயானது இருமுடி கட்டுவதற்கு முன்பாகவே தேங்காயின் ஒரு கண்ணில் துளையிட்டு அதில் உள்ள இளநீரை வெளியே எடுப்பார்கள். பிறகு அந்த தேங்காயை காய வைத்து அந்த தேங்காயின் உள்ளே காய்ச்சிய பசு நெய்யை நிரப்புவார்கள். இப்படி கொண்டு செல்லப்படும் நெய் தேங்காயின் ரகசியம் என்பது ஐயப்பனின் திருவடியை சரணடைவது என்பதாகும். அதாவது இந்த தேங்காயின் மேலோட்டு பகுதி நமது பூத உடலை குறிக்கும். தேங்காயின் உள்ளே ஊற்றப்பட்ட நெய்யானது நம் உடலில் ஓடும் உயிரை குறிக்கும். இந்த தேங்காயை பத்திரமாக எடுத்துச் சென்று அதில் உள்ள நெய்யை ஐயப்பனின் அபிஷேகத்திற்கு ஒப்படைக்க வேண்டும். அந்த மேலோட்டு தேங்காயை சன்னதியின் எதிரே உள்ள தீயில் எரிய வேண்டும். இதன் பொருள், ஐயப்பனே, என் உயிரை உன்னுடைய பாதத்தில் ஒப்படைத்து விட்டேன், என் உடலை தீயிற்கே சமர்ப்பித்து விட்டேன், இனி என் சுக துக்கங்களையும் என் வாழ்க்கையையும் நீயே பார்த்துக்கொள் என்பதாகும். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு bhakthi alai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.